வணக்கம் நண்பர்களே. பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிய பின்னர் மன உளைச்சலுக்கு உள்ளாகி தன் உயிரை மாய்த்து கொண்ட மாணவி அம்ஷியின் மரணத்திற்கு நீதி கோரி போராட்டம், பெரும் போராட்டம் கொழும்பிலே முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி முன்பாக இன்று நடத்தப்பட்ட மக்கள் போராட்டம் வலுவடைந்து காணப்பட்டது. அதிகமான மக்கள் அங்கு ஒன்று சேர்ந்தார்கள். அந்த மாணவியின் மரணத்திற்கு நீதி கோரி இந்த போராட்டம் தொடர்ந்தது. அதிபரை வெளியே வா என்றும் அதிபரை கைது செய்ய சொல்லியும் இறுதி வரை போராடுவோம் என்றும் நீதி வேண்டும் என்றும் கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் உணர்வு பூர்வமாக தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியரின் புகைப்படத்திற்கு செருப்பால் அடித்தும் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள். இந்த நிலையில் பாடசாலைக்கு முன்னால் உள்ள போக்குவரத்து பாதை தற்காலிகமாக மூடப்பட்டு மாற்று வழி போக்குவரத்திற்காக வழங்கப்பட்டிருந்தது. கொழும்பில் தன் உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி அம்ஷியின் மரணத்துக்கு நீதி கோரி இந்த போராட்டம் வலுவாக முன்னெடுக்கப்பட்டது. கொட்டாஞ்சேரியைச் சேர்ந்த 16 வயதான பாடசாலை மாணவி அம்ஷி உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சகல நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கோரி கொழும்பில் இந்த போராட்டம் பாரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டத்தில் பெற்றோர்கள், அரசியல்வாதிகள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் என்று பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டார்கள்.
கொழும்பு கொச்சிக்கடை விவேகானந்தர் மேட்டு சந்தியில் ஆரம்பமான இந்த போராட்டம் தொடர்ந்து ராஜேஸ்வரி கல்வி நிலையத்திற்கு பேரணியாக சென்று அங்கு மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டார்கள்.
அம்ஷிக்காக ஜஸ்டிஸ்க்காக வந்திருக்கோம். அம்மா அப்பா சொல்ல தயங்குறாங்களா? பிள்ளைங்க எங்களுக்கு லெட்டர் ஒண்ணு அனுப்புங்க, நாங்க தெரியப்படுத்துறோம். எங்களுக்கு வேணும். ஒரு புள்ள இல்ல, பல பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு அம்சிகா இல்ல, இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. So speak up girl, girl shout out. எவனாவது டச் பண்ணா அரைங்க அரைங்க.
அதன் பின்னர் கொட்டாஞ்சேனை கல்பொத்தானையில் அமைந்துள்ள உயிரிழந்த மாணவியின் வீட்டுக்கு பேரணியாக சென்று பெற்றோருக்கு போராட்டக்காரர்கள் ஆறுதல் தெரிவித்தார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் தகவல்களை தெரிவிப்பதாக போராட்ட ஏற்பாட்டு குழுவினர் உறுதியளித்தார்கள். போராட்டம் இடம்பெற்ற பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள்.
அம்ஷிகாவின் மரணத்திற்கு நீதி கோரி இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ள போலீசார் தயாராகியுள்ள நிலையில் அதனை தடுத்து நிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த விடயம் தொடர்பிலே கருத்து தெரிவித்த அவர், பாராளுமன்றத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஆயுத போராளிகளோ கலகக்காரர்களோ அல்ல, அநீதியை தட்டி கேட்க வந்தவர்கள். மேலும் இந்த விடயம் தொடர்பில் அரசு ஒரு விசாரணை குழு ஒன்றை அமைத்து உடனடியாக விசாரிக்க வேண்டும். இந்த மாணவி படித்த தனியார் கல்வி நிலையத்தின் நிறுவனர் உங்கள் கட்சியை சார்ந்தவர், JVPயை சார்ந்தவர். இதனால் தான் மக்களுக்கு சந்தேகம் வருகிறது. எனவே அரசியல் அழுத்தமில்லாத நீதியான விசாரணை வேண்டுமென்று மனோ கணேசன் பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த பிரதியமைச்சர் சுனில் வட்டகல இது தொடர்பில் தான் பம்பலப்பிட்டி போலீசாரிடம் கலந்துரையாடியதாகவும் உரிய விசாரணைகள் நடந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். மீண்டும் மனோ கணேசன் சிறுமி கடந்த ஆண்டில் ஆசிரியரால் பாதிக்கப்பட்டதாகவும் சில நாட்களுக்கு முன்னர் தனியார் வகுப்பு ஒன்றின் நிறுவனரால் அவமானப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். அவர் அவமானப்படுத்தப்பட்டமையே சிறுமி தவறான முடிவெடுக்க காரணம் என்றும் குறிப்பிட்டார்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் அம்ஷிகாவின் மரணம் தொடர்பான காணொலி ஒன்றினை வந்து நான் என்னுடைய முகப்புத்தக தளத்துல வந்து பதிவிட்டிருந்த நான் அம்ஷிகாக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக வந்து அனைவருமே நீதிக்காக போராட வேண்டும் என்று சொல்லியுமே வந்து குறிப்பிட்டிருந்த நான். அந்த வகையில வந்து இன்றைக்கு வந்து எத்தனையோ ஏராளமான மக்கள், எத்தனையோ பேர் ஒரு தங்கையாக எண்ணி, ஒரு மகளாக எண்ணி, சக நண்பியாக, தோழியாக எண்ணி கொட்டுகின்ற மழையிலே வந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கண்டிப்பா வந்து அம்ஷிகாவின் மரணத்திற்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும். நீதி கிடைப்பதற்காகத்தான் அத்தனை பேருமே வந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கண்டன போராட்டம் வந்து நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அம்ஷிகா இன்றைக்கு உயிரோடு இல்ல. ஆனா அம்ஷிகாவை பற்றின விஷயங்கள் வந்து நிறைய விமர்சனங்கள், தேவையற்ற கதைகள் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். உண்மைக்குமே தேவையில்லாம கதைக்காதீங்கோ. ஏனென்று சொல்லி சொன்னா வந்து அந்த பிள்ளை தான் இன்றைக்கு உயிரோடு இல்ல. ஆனா அந்த பிள்ளைன்ற ஆத்மா வந்து நிச்சயமா வந்து நிம்மதியா உறங்க வேணும். அம்ஷிகாக்கு யார் வந்து அநீதி இழைச்சாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா தண்டனை கிடைச்சியாக வேணும். எழுத்தறிவிச்சவர் இறைவன் என்று சொல்லுவார்கள். அந்த இறைவனாலேயே வந்து இன்றைக்கு அந்த பிள்ளை இந்த ஒரு நிலைமையில இருக்குது. அம்ஷிகாக்கு இடம்பெற்ற அந்த அநீதி ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். நாளைக்கு நாங்களுமே வந்து இந்த ஒரு சமூகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளைக்கு யாருக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி வந்து தெரியாது. அதனால வந்து இயன்றவரை வந்து அம்ஷிகாவின் மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அனைவருமே போராடுங்கள். நிச்சயமாக நீதி கிடைக்க வேண்டும்.
நீதி கிடைத்தால் தான் அந்த பிள்ளையின் ஆத்மா வந்து சாந்தி அடையும். அம்ஷிகாவின் ஆத்மா நிம்மதியாக உறங்கட்டும். அதற்காக வந்து அனைவருமே நீதி வேண்டி போராடுங்கள். மேலதிகமாக ஏதாச்சும் பதிவுகளை வந்து நீங்க பார்க்க வேண்டும், அம்ஷிகாவின் மரணம் தொடர்பான பதிவுகளை பார்க்க வேண்டும் என்று சொல்லி இருந்தா சஹானா மதுசூதன் என்ற ஒரு அக்கா வந்து அவ ஒரு ஆசிரியர், நடன ஆசிரியர், அவ விளக்கமாக வந்து பதிவுகளை இட்டுக் கொண்டிருக்கிறா. அந்த பிள்ளைக்கு நடந்த அநீதி என்ன என்று சொல்லி விளக்கமாக கூறியிருக்கிறார். நாங்கள் வந்து வெறுமனே வெளியிலிருந்து கதைக்கிறோம். ஆனா வந்து அந்த அக்கா அந்த பிள்ளையோட வந்து 2 மாசம் வந்து இருந்திருக்கிறா. அந்த பிள்ளையை பற்றி வடிவ விளக்கம் தெரியும். அதனால வந்து அம்ஷிகாக்கு நடந்த, அம்ஷிகாக்கு இழைத்த அநீதிக்கு யார் காரணமோ அவர்களுக்கு வந்து தக்க தண்டனை கிடைச்சியாக வேணும். அது மட்டும் நாங்க போராட வேணும். எங்களோட ஒரு உறவா, எங்களோட ஒரு தங்கையா, எங்களோட ஒரு மகளா, எங்களோட ஒரு சக நண்பியா வந்து நினைச்சு அனைவருமே வந்து ஒன்று திரண்டு வந்து போராடுங்கள். இன்றைக்குமே வந்து எத்தனையோ பேர் உண்மைக்குமே வந்து ஏராளமான ஒரு சனம் அம்ஷிகாவின் மரணத்துக்காக வந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த போராட்டம் நிச்சயமாக வந்து நீதி கிடைப்பதற்காகத்தான் போராடுகின்றார்கள். நீதி நிச்சயமாக கிடைக்க வேண்டும். அம்ஷிகாவின் ஆத்மா நிம்மதியாக உறங்க வேண்டும். போராடுங்கள் இறுதி வரை. அனைவருமே வந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைச்சு நாளைக்கு இப்படி ஒரு விஷயம், இப்படி ஒரு சம்பவம் யாருக்கு நிகழக்கூடாதுன்னு நினைச்சு வந்து போராடுங்கள்.
அம்ஷிகா பற்றி நிறைய ரியூமர்ஸ் போட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ எங்களுக்கு வேணும் என்னென்னா, இந்த ரியூமர்ஸ் போடுறவங்களுக்கும் வந்து நம்ம லீகலாக ஆக்ஷன் எடுக்கலான் இருக்கோம். ஹியூமன் ரைட்ஸில் இதை பற்றி பேசியிருக்கோம். ஃபேக் நியூஸ், ஃபேக் போஸ்ட் போடுறவங்களுக்கும் லீகல் ஆக்ஷன் எடுப்போம். அவங்களோட இதை ரிப்போர்ட் பண்ணுவோம். ஸோ கவனமாக இருங்க, எந்த தவறான நியூஸ்களும் பரப்ப வேணாம். ஏன்னா லீகல் ஆக்ஷன் இப்போ எடுத்திருக்காங்க, ஹியூமன் ரைட்ஸில் இதை தலையிட்டிருக்காங்க. இதில் மேற்கொண்டு அவரோட என்னென்ன அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டெப்ஸ் நடக்குதுன்றது வந்து மேற்கொண்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ எந்த தவறான நியூஸும் பரப்ப வேணாம். முக்கியமாக ஜஸ்டிஸ் ஃபோ அப்படி அம்ஷிகான்னு சொல்லிட்டு ஹேங் த ரேபிஸ்ட்னு ஒரு போஸ்ட் போகுது. It's not a rape, okay, abuse. தெளிவாக இருங்க, இது ரேப் இல்லை, அபியூஸ். சரியா? ரேப்பை விட மோசமான செயல் வந்து இந்த அபியூஸ். ஸோ அந்த போஸ்ட்டை எங்கே பார்த்தாலும் ரிப்போர்ட் பண்ணுங்க, அந்த போஸ்ட் போட வேணாம். This is not a rape, right? ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்க அந்த பொண்ணு பொய் சொல்லுது, அந்த பொண்ணு பைத்தியம், ஏன் இந்த சார் இவர்கிட்ட மட்டும் பண்ணுறாங்கன்னு. நிறைய அவர்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நல்லவர், நமக்கு நல்லா டீச் பண்ணாரு இப்படி அப்படின்னு நிறைய அவரை பற்றி நல்ல விதமும் சொல்லியிருக்கீங்க. ஆமாம், அது நாங்கள் நம்புகிறோம், நல்ல விதமாகவும் இருக்கலாம். பட் ஓனாய் வந்து எப்பவுமே வீக்காக இருக்கிற ஆடை தான் பிடிக்கும், ரைட்டா? ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற ஆடை பிடிக்காது. ஏன்னா அதை ஓடிரும், ஏதாவது பண்ணுன்னு தெரியும். வீக்காக இருக்க ஆடை தான் கடிக்கும். ஸோ அந்த மாதிரி அம்சிகா ரொம்ப சாஃப்டான பொண்ணு. அம்சிகாவை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதனால அவளை பார்த்தாலே விளங்குது அவள் எவ்வளோ சாஃப்டான ஒரு பொண்ணுன்னு சொல்லி. அதனால தான் இவர் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்ககிட்ட வேணா அந்த சார் நல்லபடியா நடந்திருக்கலாம், பட் தப்பா நடந்துகிட்ட நிறைய பேர் இருப்பாங்க. ப்ளீஸ் இனிமேலாவது வெளியே வாங்க. அம்மா அப்பா ப்ளீஸ் பிள்ளைகளை வந்து அமுக்காதீங்க. இதை சொல்ல அவமானம், சொன்ன அவமானம்னு வெளியில சொல்ல வேணாம்னு சொல்லாதீங்க. இதுல அவமானப்படுறதுக்கு என்ன இருக்கு? எங்களை ஒருத்தவங்க தப்பா பயன்படுத்த பாக்குறாங்கன்னா அதை வெளியே சொல்றதுக்கு எதுக்கு நாங்க அவமானப்படணும், எதுக்கு நாங்க அசிங்கப்படணும்? கண்டிப்பா வெளியே வாங்க. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தவறு நடந்திருந்தா கண்டிப்பா வெளியே சொல்லுங்க, சரியா? இதோட இது முடிஞ்சிடாது. அம்ஷிகாக்கு நடந்த மாதிரி இன்னும் பல பேருக்கு நடக்கும். அதனால நாளைக்கு எங்க பசங்களும் அந்த ஸ்கூல்ல படிக்கலாம். இல்லாட்டி அது முழுக்க முழுக்க பெண் குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல், ஒரு பிள்ளைக்கில இருந்து 10 பேருக்கு மேல நடந்திருந்தா கூட அது எவ்வளவு பெரிய தவறு, தெரியாம எவ்வளவு பேருக்கு இருக்கீங்க, சரியா? இது அதனால இதுக்கு மேல இது நடக்கக்கூடாதுன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த அம்மா அப்பாவை டார்ச்சர் பண்ணாதீங்க. அவங்கள ஃப்ரீயா விடுங்க. அவங்க வந்து மேற்கொண்டு இந்த பிள்ளைக்கு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு நிறைய போராடிட்டு இருக்காங்க. அவங்கள டார்ச்சர் பண்ணாதீங்க, அவங்கள ஃப்ரீயா விடுங்க. இனிமேலாவது அவங்க போராடி அந்த குழந்தைக்கு ஒரு நியாயம் கிடைக்கட்டும். சரி, மேற்கொண்டு இதுக்கு சரியான தீர்வு எங்களுக்கு கிடைக்கல, ஹியூமன் ரைட்ஸ் மூலமா நாங்கள் இது போயிட்டு இருக்கோம். மேற்கொண்டு இதுக்கு சரியான தீர்வு கிடைக்கலன்னு சொன்னா அதுக்கு தேவையான ப்ரொடெஸ்ட்டும் பண்றதுக்கு நாங்கள் லேடிஸ் ரெடியா இருக்கோம்.
அந்த ஆசிரியருக்கு இடமாற்றம் கிடைத்திருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் அவர் உடனடியாக பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும், ஆசிரியர் தொழிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் தெரிவிக்கின்றார்கள். அவர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினார்கள்.